பலர் வந்து திருப்பதி சென்று வந்தும் திருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி கவலையில இருக்காங்க. அது ஏன்?
பொதுவாகவே திருப்பதி அப்படிங்கிறது மற்ற கோயிலுக்கு மற்ற தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் விருப்பப்பட்டால் அந்த கோயிலுக்கு தெய்வ சன்னதிக்கு போயிட்டு வர முடியும். ஆனால் திருப்பதி சுவாமியை பொறுத்தளவுக்கு
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள், அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆன்மீக குறிப்புகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்காக ஆன்மீக குறிப்பு காத்துட்டு இருக்கு. அதை சொல்றதுக்காக Rajayogam புகழ் Dr.K. ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருப்பதி போயிட்டு வந்தா வாழ்க்கையில ஒரு திருப்பம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பலர் வந்து திருப்பதி சென்று வந்தும் திருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி கவலையில இருக்காங்க. அது ஏன்?
பொதுவாகவே திருப்பதி அப்படிங்கிறது மற்ற கோயிலுக்கு மற்ற தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் விருப்பப்பட்டால் அந்த கோயிலுக்கு தெய்வ சன்னதிக்கு போயிட்டு வர முடியும். ஆனால் திருப்பதி சுவாமியை பொறுத்தளவுக்கு நாம் விருப்பப்பட்ட பத்தாது, அந்த சுவாமி அதாவது திருப்பதி சுவாமியே விருப்பப்பட்டா தான் நீங்கள் திருப்பதிக்கு போக முடியுங்கிற ஒரு விஷயத்தை வந்து கிராமப்புறங்களில் பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட திருப்பதி சம்பந்தப்பட்ட 7 மலைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல எம்பெருமான் அந்த திருப்பதி ஆண்டவரை தரிசிப்பது வந்து யாரு போய் தரிசனம் வச்சுக்கிட்டாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் திருப்பம் வரும் அப்படிங்கிறது உண்மை. நீங்கள் விருப்பப்பட்டாலும் படாவிட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த திருப்பதி அப்படிங்கிற மலைக்கு நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறதும் அதை விட உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட திருப்பதிக்கு ஒரு சில பேர் திருப்பதி அப்படிங்கிறது எங்களுக்கு பிடிக்காது, நாங்கள் போக மாட்டோம் அப்படிங்கிறத விட போகக்கூடாதுங்கிற விஷயத்தை வந்து ஒரு சில பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். நம்ம Rajayogam நிகழ்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதுமே நிறைய பேர் நேயர்கள் இருக்கிறதுனால அதில் வந்து சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய கோடீஸ்வரர் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரருக்கு ஜாதகம் பார்க்கும் பொழுது அவருடைய ஜாதகப்படி திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வருவது நல்லது, அதுவும் புதன்கிழமை நாளில் போயிட்டு வருவது நல்லதுங்கிற விஷயத்தை சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அவர் அவசகுணமாக ஐயோ அந்த வார்த்தையை சொல்லாதீங்க அப்படின்னாங்க. திருப்பதி அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது அப்படின்னு அவங்க படபடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு சில ஜோசியர் வந்து உங்கள் குடும்பத்துக்கு திருப்பதி சாமி ஆகாதுன்னு சொல்லியிருந்தாங்களாம். எந்த ஒரு சாமியும் எந்த ஒரு மனுஷனுக்கும் ஆகாது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லாது. ஆனால் ஒரு சில தெய்வங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும், மற்றற்ற மகத்துவத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மையாக இருக்கும் ஜாதக ரீதியாக. அதாவது அவருடைய ஜாதகத்தில் நான் ஏன் அவரை வந்து திருப்பதி கண்டிப்பாக போயிட்டு வாங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பரிகாரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே உங்களுக்கு நல்லது நடக்க போகுது, அடுத்து வரக்கூடிய 17 வருஷத்துக்கு நீங்கள் இதே சிங்கப்பூரில் இன்னும் ராஜாவாக வாழக்கூடிய தகுதி இருக்கிறதா சொல்லியிருந்தேன். எதனால்?
அதாவது அவருக்கு வந்து அடுத்து புதன் தசை ஆரம்பிக்குது. அந்த புதன் தசை வரும் பொழுது புதன்கிழமை நாளில் திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வரும் பொழுது மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்குது. இந்த கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற விஷயத்தை, குபேர சம்பத்து அப்படிங்கிற விஷயத்தை அவங்க கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். அந்த புதன் பகவான் கூட அந்த ஜாதகத்தில் கன்னி ராசியில் லாபஸ்தானத்தில் வந்து, அதாவது உபஜெய லாபஸ்தானத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக திருப்பதி போக சொல்லியிருந்தேன். அவருக்கு பல கோடி கணக்கு அப்படிங்கிறத விட பல மில்லியன் கணக்கில் வந்து சொத்துக்கள் இருக்கிறதுனால இனிமேல் சொத்து சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிறத விட இருக்கிற சொத்தை காப்பாற்றினா போதும், ஆனால் இந்த தெய்வம் வேண்டான்னு சொல்லியிருந்தாங்க. சாதாரணமாக என்னுடைய சிங்கப்பூர் பயணம் போகும் பொழுதெல்லாம், அதாவது விமான நிலையத்திற்கு ரோல்ஸ் ராயல்ஸ் காரில் வந்து தான் என்னை வந்து அழைச்சிட்டு போவார். அவ்வளோ பெரிய செல்வந்தர் இந்த திருப்பதிங்கிற விஷயத்தை சொல்லும் பொழுது திடுதிப்புன்னு பயந்தார் அப்படிங்கிறதா உண்மை. அந்த அளவுக்கு பயமுறுத்தி வச்சுருந்தாங்க. அவருக்கு எவ்வளவோ அவரோட வழியில் போய் அவரை வந்து திருத்தி திருப்பதி போக வச்சேன். ஒரே மாதத்தில் வந்து திருப்பதி போயிட்டு வந்தார். நான் சொல்லக்கூடிய நாளில், சொல்லக்கூடிய தேதியில், சொல்லக்கூடிய நேரத்தில் திருப்பதி போயிட்டு வந்தார். திருப்பதி போயிட்டு வந்ததுக்கப்புறம் அதாவது உணவு சம்மந்தப்பட்ட வியாபாரத்தை வந்து அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருப்பதி போயிட்டு வந்ததுக்கப்புறம் 5600 பேர் இருக்கக்கூடிய சைனா சம்மந்தப்பட்ட அந்த நாட்டிலிருந்து 5600 பணியாளர்களை வச்சு அந்த உணவு விடுதி, இன்னொரு அதிகமான உணவு விடுதி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து அந்த ஒரு மாத காலத்துக்குள்ளே அவருக்கு கிடைச்சது அப்படிங்கிறத உண்மை. இது எதனால் அவர் ஜாதகத்தில் வந்து அந்த மாதிரி யோகம் இருந்தது. அந்த யோகத்துக்கு தகுந்த அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும் பொழுது இந்த மாதிரியான ஒரு யோகம் அவருக்கு கிடைக்குது அப்படிங்கிறத உண்மை. ஆக உங்களுடைய ஜாதகப்படி நீங்கள் வந்து திருப்பதி அப்படிங்கிற விஷயத்தை வந்து சாதாரணமாகவே போயிட்டு வரலாம். இந்த ஜாதகப்படி, அதாவது எந்த ஜாதகமாக இருந்தாலும் திருப்பதி கோயில், குலதெய்வத்து கோயில், மற்ற எந்த தெய்வ சம்பந்தப்பட்ட கோயிலாக இருந்தாலும் போயிட்டு வரலாம். இந்த கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு எந்த சாஸ்திரமும் சொல்ல கிடையாதுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் நம்ம வந்து திரும்ப திரும்ப சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு சில பேர் அறகுறையாக ஜோதிடம் பார்த்துக்கிட்டு அவங்க வந்து இருக்கிற விஷயத்தை சொல்லும் பொழுது மக்கள் நம்ப மாட்டாங்க. நாம் வந்து வித்தியாசப்படுத்தி தெரியணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த கோயிலுக்கு போகாதீங்க, இந்த சாமி ஆகாதுங்கிற விஷயத்தை சொல்லிடுறாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் நம்ப வேண்டாம். தெய்வம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே ஏதாவது ஒரு வகையில் நன்மையை கொடுக்கும். அதுவும் உங்கள் ஜாதகப்படி தெய்வம் இருந்தது அப்படின்னா அந்த தெய்வம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை.
Okay sir, so திருப்பதி போய் திருப்பம் வரல அப்படிங்கிறவங்க உங்களோட பர்சனல் ஜாதகத்தை வச்சு பார்த்து நீங்கள் அதுக்கப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார், thank you.
நன்றி.
So இன்றைய நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். அண்ட் அதே மாதிரி நிகழ்ச்சி பார்த்துட்டு இருந்த உங்களில் நிறைய பேருக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டுமே, அதாவது முன்பதிவுக்கு மட்டுமே. நம்ம Rajayogam டிவியில் புத்தம் புது ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன்கள், தின பலன்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய, நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Rajayogam டிவியில் வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா?
விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.